கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் 14 வசனம் 7. மிகுந்த சத்தமிட்டு தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள், அவர் நியாய தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்தது. வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கினவரையே தொழுது கொள்ளுங்கள் என்று கூறினான். பிரியமானவர்களே, நம்மை உண்டாக்கினவர் கர்த்தர் என்பதை அறிந்து கர்த்தரை தொழுது கொண்டு அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவர் விரும்புகிற காரியங்களை நாம் செய்து வாழ்வோமானால் நாம் பிழைப்போம். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. அந்த மரணத்திலிருந்து நம்மை விடுவிக்கும்படியாகவே நம்முடைய பாவத்தை அவர் நமக்காக சுமந்து கொண்டார். அவரை விசுவாசியாமல், அவர் நமக்காக சிந்தின இரத்தத்தை விசுவாசியாமல், நம்முடைய பாவங்களை அவரே சுமந்தார் என்பதை நாம் விசுவாசிக்கவில்லை என்றால் நம்முடைய பாவங்களை நாமே சுமக்கிறவர்களாய், நாம் மரணத்திற்கு பாத்திரவான்களாய் நித்திய ஆக்கினைக்குள்ளாக தள்ளப்படுவோம். ஆனால் எனக்காக என்னை உண்டாக்கின தேவன் வந்து என்னுடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு தம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தை எனக்காக சிந்தி என்னை மீட்டு கொண்டார் என்று விசுவாசித்து அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நாம் வாழ்வோமானால், நம்மை பரிசுத்தமாய் காத்து கொள்வோமானால் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும். வெளிப்படுத்துதல் 14:7 மிகுந்த சத்தமிட்டு தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள், அவர் நியாய தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்தது. வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கினவரையே தொழுது கொள்ளுங்கள் என்று கூறினான் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தருக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்தி நாம் வாழ்வோமானால் நாம் தப்புவிக்கப்படுவோம். நியாய தீர்ப்புக்கான வேளை மிகவும் சமீபமாயிருக்கிறது. உலகத்தில் நடக்கிற காரியங்களின் மூலமாக நாம் கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அவருடைய வருகை எப்பொழுது என்பதை நம் ஒருவராலும் கணிக்க முடியாது. எவ்வளவு பெரிய விஞ்ஞானிகளாய் இருந்தாலும் கர்த்தருடைய வருகை நாளை கணிக்க ஒருவராலும் கூடாது. அவரை தவிர வேறு ஒருவரும் அதை அறியார். ஆகவே எப்பொழுதும் நாம் ஆயத்தமாய் அவருடைய வருகைக்கு காத்திருக்க வேண்டும். நியாய தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்தது என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கினவரை தொழுது கொள்ளுங்கள் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. இந்த வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கினவர் நம் கர்த்தர். அவரை தொழுது கொண்டு அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நாம் வாழும்போது நிச்சயமாக நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும்.
ஆகவே நம்முடைய பாவ பழக்கங்கள் எல்லாவற்றையும் விட்டு மனம் திரும்பி நமக்காக அவர் இரத்தம் சிந்தினார் என்பதை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு அவர் விரும்புகிற வாழ்க்கை வாழ்வோம். அவரோடு என்றென்றும் ஜீவிப்போம். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறவர்களாய் உம்மை மட்டும் தொழுது கொண்டு உமக்கு உண்மை உள்ளவர்களாய் நாங்கள் வாழ பரிசுத்தமாய் எங்களை காத்துக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.